எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இப்போ நம்ம வீட்டில் எப்போ பாரு பணத்துக்கு பிரச்சனை. பணம் பற்றாக்குறை இருந்தாலே வீட்டில் சண்டை சச்சரவுகள் குழப்பங்கள் இதெல்லாம் இருந்துக்கிட்டே இருக்கும். மாதம் முடிகிற வரைக்குமாவது கையில் பணம் இருந்தால் தான் நம்மளுக்கு ஒரு நிம்மதியான ஒரு சூழல் வீட்டில் உண்டாகும். அதுக்கு இந்த ஒரு விஷயம் நான் இப்போ சொல்ல போகிறத நீங்கள் செஞ்சீங்கன்னா, ஒரு நாள் நீங்கள் செஞ்சிட்டாலே அதுக்கப்புறம் நீங்கள் தினந்தோறும் இதை செஞ்சால் நம்ம வீட்டில் நல்ல ஒரு சூழல் இருக்குதே, இன்றைக்கி நான் இதை செஞ்சேன் மறுநாள் நல்லா இருக்கே, காலைல எழுந்து வரும்போதே ஒரு புத்துணர்ச்சியோடு இருக்குதே அப்படின்னு நீங்கள் தினமும் நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அது என்னென்னா, சமையலறை மேடை மேலே இதை செய்யலாம். நீங்கள் கவுண்டர் டாப்புன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, கேஸ் அடுப்புக்கு பக்கத்தில் கேஸ்லாம் ஆஃப் பண்ணிவிடுங்க. படுக்க போகிறதுக்கு முன்னாடி முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடியும்னா பாத்திரமெல்லாம் விளக்கி கழுவி கவுத்துட்டு ஒரு சொட்டு தண்ணீர் கூட கிச்சனில் இல்லாமல் பார்த்து தொடச்சி எடுத்துட்டு, நம்ம கிச்சனில் எப்பவும் தண்ணி பிடிச்சி வைக்கிறது அதெல்லாம் நீங்கள் முறையாக செஞ்சிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு மண் அகல் விளக்கு எடுத்து அந்த அகல் விளக்கில் என்ன ஃபஸ்ட்டு வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சோண்டு கல்லுப்பு வைக்கணும். அதுக்கு மேலே ஒரு பச்சை கற்பூரம், அதுக்கு மேலே கிராம்பு, 3 கிராம்பு இல்லை 5 கிராம்பு. ஃபஸ்ட்டு அந்த கல்லுப்பு கீழே இருக்கு இல்லைங்களா, அதுக்கு நடுவில் பச்சை கற்பூரம் கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெருசாக எடுத்து அதை ஏற்றிட்டு அதுக்கு மேலே அந்த கிராம்பை நீங்கள் போடும் பொழுது அந்த கல்லுப்பு, அந்த பச்சை கற்பூரம், அடுத்து கிராம்பு, இது மூன்றும் எரியும் இடத்தில் அந்த இது எரிய வைக்கிறோன்னு தப்பாக நினச்சிடாதீங்க, அக்னி பகவானுக்கு இரையாக்குறோம் நம்ம. அப்போ என்ன ஆகும், சமையலறையில் அதோடைய மனம் அப்படியே பரவிக்கிட்டே இருக்கும். சமையலறையில் எப்பொழுதுமே சூடாக இருக்கணுமே தவிர எந்த நேரம் பார்த்தாலும் நத நத நதன்னு கீழே தண்ணியுமா, கீழே சிங்க்கு கிட்ட தண்ணி நச நச நசன்னு இருந்துக்கிட்டு இருந்தால் எந்த ஒரு ஒரு விஷயமுமே நம்மளுக்கு சுலபமாக எப்படி சொல்கிறது, நல்ல பண வரவு இருக்காது. அந்த அந்த இடத்துல சூடான ஒரு இடமா தான் அந்த காலத்தெல்லாம் நம்ம பாட்டிங்க நம்ம தாத்தா பாட்டி காலத்தெல்லாம் இருந்தது. இப்போ நம்ம சிங்க்கு வச்சு அங்கே பாத்திரம் விளக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் சுத்தமாக தொடச்சிட்டு இதை நீங்கள் எரிய வச்சுட்டு எரிஞ்சு நிற்கிற வரைக்கும் அந்த நின்று பார்க்கலாம், தவறு கிடையாது. அந்த மனத்தை நீங்கள் முகர்ந்துட்டு போய் படுத்து பாருங்கள். அந்த நேரத்தில் வந்து மகாலட்சுமி உலா வரதும், முன்னோர்கள் உலா வரதும், நம்மளுடைய குலதெய்வம் உலா வர்றதும் அந்த சமையலறையில் அந்த ராத்திரி நேரத்தில் இதை செய்தால் நல்ல ஒரு பணவரவு வீட்டில் இருக்கும்.